பிப்ரவரியில் வரலாறு காணாத மழை பொழிவு பதிவாகுமான்னு சிலருடைய கேள்விகள் இருக்கு. ஏன் அப்படின்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கடலூர், புதுச்சேரி போன்ற இடங்கள்ல, அதே மாதிரி வட தமிழக கடலோரத்துல பிப்ரவரி மாதத்துல எங்களுக்கு ஒரு முறை வரலாறு காணாத மழை பொழிவு எங்களுக்கு வந்துச்சு. அந்த மாதிரி ஏதாவது இந்த வருஷம் திடீர்னு மழை ஏற்படுமா அப்படின்லாம் சிலருடைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருந்தது. கண்டிப்பா அதற்கான பதிலை நம்ம பார்க்கலாம். வரலாறு காணாத மழை பொழிவுகள் பெய்கிற அளவுக்கு இப்போ வானிலை தமிழ்நாட்டுல இருக்கா, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமா, எதனால இப்போ நமக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் விளக்கமாக நம்ம இந்த வானிலை அறிக்கையில சொல்றோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க முதலாவது ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அதனால தொடர்ந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறட்டும். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கிறோம். ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் போயிட்டு இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். அதனால பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்க மறக்காம நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஸ்டோர் ஆப்ஷன் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை ஜாமான் கூட உங்களுக்கு ஒன் ருபீஸ்ல நிறைய ப்ராடக்ட் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை மறக்காம நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இனி வருகிற நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்தும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவுகிறது. ஆகவே எதனால நமக்கு கணிசமான மழை பொழிவுனா, கடந்த இரண்டு மூன்று நாட்களா பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில தொடர்ந்து சில இடத்துல மழை வந்து கொண்டே தான் இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல சில இடங்கள்ல மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலையும் கணிசமா சில இடத்துல மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எங்க ஊர் பகுதிகளில் கணிசமான மழை பெய்து வருது, காரணம் என்ன அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவுவதன் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதியாக சில இடங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பகுதியாக சில இடங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். பிப்ரவரி ஐந்து வரை தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். ஆகவே பிப்ரவரி ஐந்து வரை தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கணிசமான மழை பொழிவுகள் லேசானது முதல் மிதமான மழையாக தொடர்ந்து அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. இனி வரப்போகிற நாட்களிலும் நமக்கு மழை தொடர்ந்து நமக்கு பதிவாகும். பிப்ரவரி ஐந்து வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு சாரல் அல்லது மிதமான மழை, லேசான மழை பொழிவு அவ்வப்போது தமிழக கடலோர மாவட்டங்களிலோ அல்லது நமக்கு தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியிலேயோ ஏதேனும் ஒரு சில பகுதிகளில் மட்டும் சாரல் மழை பெய்யும். பெரும்பாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டுல வானம் மேகமூட்டமாக, பகல்ல வெயிலாகவும், அதே மாதிரி அதிகாலை நேரத்துல சற்று பனிமூட்டமாக, பனிப்பொழிவாக மட்டுமே நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அப்ப எங்கெல்லாம் இந்த சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயம் நம்ம பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் திருநெல்வேலி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இதே மாதிரிதான் ஓரிரு மாவட்டங்கள்ல மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். ஒரே நேரத்துல அஞ்சு மாவட்டங்கள், பத்து மாவட்டங்கள்லாம் ஒரே நாள்ல வந்து மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இந்த மாதிரி ஓரிரு மாவட்டங்கள்ல மட்டும் கணிசமாக நமக்கு மழை பதிவாகி ஒவ்வொரு நாளும் ஓய்வு கொடுக்கக்கூடும் நண்பர்களே.
வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள்ல வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் தற்போதைக்கு எங்கேயும் வரலாறு காணாத மழை பொழிவுக்கான வாய்ப்பு கிடையாது. பகலில் வெயிலும் அதிகாலை நேர பனிப்பொழிவு மட்டும் இந்த இடத்துல நீங்க எதிர்பார்த்தால் போதும். ஏதாச்சும் சில இடத்துல ஒரு சாரல் மழை போல வரலாமே தவிர மற்றபடி வந்து மிக கனமழை, கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா நமக்கு வந்து வட தமிழக கடலோரத்துல கிடையாது அப்படிங்கிறதை நம்ம உறுதிப்படுத்திடுறோம். அதனால அதிக அளவு நீங்க மழை வரும்னு எதிர்பார்க்க வேண்டாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில அதிக அளவு மழை கிடையாது. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில ஏதாச்சும் சில பகுதிகளில் வேணா சாரல் மழை பெய்து ஒரு சென்டிமீட்டர் மழை அல்லது ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை வேணா பதிவாகலாமே தவிர ரொம்ப அதீத மழை பொழிவுலாம் நம்ம டெல்டாவில எதிர்பார்க்க முடியாது. அதிகாலை நேர பனிப்பொழிவும் இங்கேயும் தொடர்ந்து காணப்படும். அடுத்ததா உள் மாவட்டங்கள்ல மழையே கிடையாது. நிறைய பேர் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல அதிக அளவு மழை கிடைக்குமான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல இருக்கீங்க. உங்களுக்கு மழை எப்போ வருங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கினால்தான் உள் மாவட்டத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். கோடை காலங்கள்ல கூட நமக்கு ஏப்ரல்ல கூட அதிக அளவு நமக்கு மழை இருக்காது. பொதுவாக அந்த மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் போன்ற மாதங்கள்ல தான் கணிசமான அந்த மழை வாய்ப்புகள் இருக்கும். எப்பொழுது நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குகிறதோ அப்போதுதான் தினந்தோறும் மழை பொழிவு நீங்க உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு உங்களுக்கு விட்டு விட்டு தினந்தோறும் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் அதிக அளவு நமக்கு மழை இல்லாம வெயிலும் அதிகாலை பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டங்கள் நிறைய இடங்கள்ல மலைப்பகுதிகள் இருக்கு. நீங்க திருப்பத்தூர் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி வேலூர் மாவட்டம் எடுத்துக்கோங்க, க ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், இங்கெல்லாம் சில இடங்கள்ல அந்த மலைப்பகுதிகள் ஆங்காங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதில் தொடர்ந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களிலும் சரி, அதே மாதிரி தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் தொடர்ந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா சேலம் மாவட்டங்கள், ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதிகாலை பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமடையும். வருகிற பிப்ரவரி மூன்றாவது வாரம் வரைக்கும் உள் மாவட்டத்தில் அதிகாலையில் மிதமான பனிமூட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதனால பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் குறிப்பாக நிறைய இடங்கள்ல அதிகாலை பனிப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கதா செய்யும். பிப்ரவரி பதினெட்டு அல்லது இருபது தேதிக்கு மேல வேணா கொஞ்சம் கொஞ்சமா பகல் நேர வெப்பநிலை வந்து உயர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த வருஷம் மார்ச் முதல் வாரத்திலிருந்தே வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கிறது நீங்க உணர போறீங்க. அதனால பிப்ரவரி இரண்டு அல்லது மூன்றாவது வாரம் பதினைந்து பதினாறு தேதிக்கு அப்புறம் பகல் நேர வெப்பநிலை கணிசமா உயர ஆரம்பிச்சிடும். மார்ச் மாதம் முதல் வாரத்திலிருந்தே அடுத்த மாதம்லாம் இந்நேரத்துக்கு வெயில் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அல்லது முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல்ல வெப்பநிலை பதிவாக ஆரம்பிச்சிடும். இப்பவே உள் மாவட்டங்கள் நிறைய இடங்கள்ல பகல்ல கொஞ்சம் வெயில் கணிசமாக தலை தூக்கி இருக்கு. தொடர்ந்து படிப்படியாக அதிகாலை நேர பனிப்பொழிவும் நமக்கு ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு அதிலுமே கணிசமான நமக்கு வந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இங்கே தான் நமக்கு வந்து கணிசமான மழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். திருநெல்வேலி ஆகட்டும், மதுரை திண்டுக்கலுடைய மேற்கு பகுதியாகட்டும், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியாகட்டும், சில இடத்துல கணிசமான சாரல் மழை அல்லது மிதமான மழை பொழிவு, வானம் மேகமூட்டம் இந்த மாதிரி எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. ஆனால் மதுரை மாவட்டம், திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர்ல பெரும்பாலும் பகலில் வெயிலும் அதிகாலை பனிப்பொழிவும் இருந்தாலும் சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக. எல்லாமே நம்ம அந்த பிப்ரவரி ஐந்து வரைக்கும் தான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஆறாம் தேதிக்கு அப்புறம் மழை கிடையாது. ஏன்னா ஆறாம் தேதிக்கு அப்புறம் இப்போ வரக்கூடிய இந்த லேசான சாரல் மழை, மிதமான மழை கூட ஆறாம் தேதிக்கு அப்புறம் இருக்க போறது கிடையாது. அதனால தான் இவ்வளோ தூரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஒரு நாளைய தினங்கள் வரைக்கும் தான். பெரும்பாலும் மாலை இரவு நேர மழை வாய்ப்பாகவே எதிர்பாருங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில தொடர்ந்து அதிகாலை நேர பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். பகுதியாக சாரல் அல்லது மிதமான மழை பெய்யும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழை அளவு பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு, திருநெல்வேலியில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவானது பதிவாகி இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த ஊக்கு ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற இடங்கள் இங்கெல்லாம் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் ஆங்காங்கே மிதமான மழை, லேசான மழையாக பதிவாகி இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் திருத்தணியில் பதினேழு டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. அதனால தொடர்ந்து அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் பொறுத்தவரை தொடர்ந்து உள் மாவட்டங்களில் எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.